ஐக்கிய அரபு அமீரகத்தில் விசாவை கேன்சல் செய்யாமல் வெளியேறினால் மீண்டும் அமீரகம் திரும்ப முடியுமா? அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்க அமீரகத்தை விட்டு வெளியே செல்லும் போது உங்க விசாவை ரத்து செய்யறத உறுதி செஞ்சுக்கோங்க. ஒரு நிறுவனம் அதன் ஊழியரின் வேலைவாய்ப்பு விசாவை ரத்து செய்ய முடிவு செய்தால் அது முதலில் அந்த ஊழியரின் தொழிலாளர் ஒப்பந்தம் மற்றும் தொழிலாளர் அட்டையை ரத்து செய்வதற்கான விண்ணப்பத்தோட மொக்ரே கிட்ட போகணும். இந்த விண்ணப்பத்தில் ஊழியரும் சைன் போட்டிருக்கணும். பின்னர் முதலாளி ICP கிட்ட விசாவை ரத்து செய்ய கோரி விண்ணப்பிக்கணும். அதே சமயம் ஊழியரின் பணி அனுமதியை நிறுவனம் ரத்து செய்யணும். இதற்காக நிறுவனம் ஊழியர் ஏற்கனவே அனைத்து நிலுவைத் தொகைகள், ஊதியங்கள், இறுதி சேவை பலன்களை ஓனர் கிட்ட இருந்து வாங்கினதா மொக்ரே கிட்ட ஒரு கடிதத்தை கொடுக்கணும். அமீரகத்தில் தங்கள் மனைவி, குழந்தைகள் மற்றும் பிற சார்ந்திருப்பவர்களுக்கு ஸ்பான்சர் செய்யும் வெளிநாட்டவர்கள் தங்களுடைய சொந்த விசாவை ரத்து செய்வதற்கு முன் அவர்கள் ஸ்பான்சர் செய்த நபர்களின் விசாவை ஃபர்ஸ்ட் ரத்து பண்ணணும். இதுக்கு 110 திர்ஹம்ஸ் மட்டுமே செலவாகும். ஸ்பான்சர் அல்லது அவர்கள் சார்பாக அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் ஒருவர் மட்டுமே அவர்கள் ஸ்பான்சர் செய்த ஒருவரின் ரெசிடென்சி விசாவை ரத்து செய்ய முடியும். ஸ்பான்சர் செய்யப்பட்ட நபர் ஸ்பான்சரின் அனுமதி மற்றும் கையொப்பம் இல்லாமல் இந்த கோரிக்கையை செயல்படுத்த முடியாது. ICP அதிகாரிகளின் கூற்றுப்படி வெளிநாட்டவர் நாட்டை விட்டு வெளியேறி 6 மாசம் ஆச்சுன்னா குடியிருப்பு விசா தானாவே கேன்சல் ஆயிடும். அதிகாரப்பூர்வமாக குடியிருப்பு விசாவை ரத்து செய்யாத முன்னாள் வெளிநாட்டவர்கள் இந்த காலத்திற்கு பிறகு ஐக்கிய அரபு அமீரகத்திற்கு திரும்ப விரும்பினால் ICPயின் இணையதளம் அல்லது செயலி மூலமா அனுமதி பெறணும். முன்னாள் வெளிநாட்டவர் அமீரகத்திற்கு எப்போது திரும்பலாம், என்ன ஆவணங்கள் மற்றும் பணம் செலுத்த வேண்டும், அது எல்லாத்தையுமே ICP தீர்மானிக்கும்.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.